ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை குருநாதர் ஜோதிட கலையரசர் ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. திருமண பொருத்தம் இந்த விஷயத்தில் ஜாதகமே இல்லாமல் முதல்ல வர்றாங்க. எத்தனை பொருத்தம் இருக்குன்னே மேலே வர்றாங்க. அப்போ எனக்கு ஒரு வழி அது 10 பொருத்தத்தை தான் கேட்குறாங்க தெரிஞ்சுக்கிட்டாலும் நம்ம சங்கடப்படாமல் அழுத்தமாக மனசில் மக்கள் மனதில் வேறு அதாவது கடுமையாக பதிந்து போன அமைப்பில் நம்ம வந்து அதை நீக்கிறது பொறுமையோடு தான் நம்ம வந்து அதை சொல்லணும். 10 பொருத்தம் கிடையாதுங்க, இப்படி தான் பார்க்கணும் அப்படிங்கிறது மாதிரி நான் பொதுவாகவே அவசரம் இல்லாமல் கோபம் இல்லாமல் ஒரு விளக்கமாக தான் நான் சொல்லுவேன். வெளிநாட்டில் இருந்தால் வெளிநாட்டில் கேட்குறவங்க இருந்தாலும் சரி, உள்நாட்டில் கேட்குறவங்க எல்லாருமே என்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு அழகாக தெரியும். கிரக விளக்கத்தோடு தான் சொல்லுவேன். அவங்களே சீக்கிரம் சொன்னால் கூட என்னுடைய அமைப்புப்படி தான் நாங்கள் சொல்லுவாங்க. அதனால நீங்காத வாடிக்கையாளர் வர்றாங்க, நமக்கு வந்து நல்லபடியாக தொழில் ஓடுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பக்கம் வாக்கியத்தில் சொல்லவே முடியாது. வாக்கியத்தில் வந்தால் கொடுக்குற ஜாதகத்துக்கு பலன் சொல்கிறது இல்லைங்க, திருக்கணிதத்துக்கு மாற்றி தான் சொல்லுவேன். சரியா? அதுதான் சரியாக வரும். அதுபோக பொருத்தம் வரும்பொழுது ஒரு ஜாதகத்தை வாக்கியத்திலையும் பெண் ஜாதகத்தை திருக்கணிதத்திலையும் கொண்டு வருவாங்க, அதுவும் தவறாக வரும். இப்போ அதையெல்லாம் நான் சரிப்படுத்துவேன். நேரங்கள் இல்லாமல் இருக்கும், நாளிகை போட்டிருப்பாங்க. இந்த காலத்தில் மணி வந்த நேரத்தில் ஏன் நாளிகை போடணும், இன்னமும் நாளிகை போட்டுக்கிட்டு இருக்க ஆளுங்களும் இருக்காங்க. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. இப்போலாம் எந்திர கதியாக இருக்கிற நேரம் மணியை போட்டால் கம்ப்யூட்டரில் வருது அழகா, அப்படி எழுதிட்டு போயிட வேண்டியதானே. உட்காந்துக்கிட்டு கணக்கு போட தெரியணும். ஆனாலும் இந்த இப்போ உள்ள அமைப்பில் வந்து ஸ்பீடான காலத்தில் இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஸ்பீடாக சொல்லக்கூடிய நேரத்தில் நாளிகையெல்லாம் தேவையில்லை. அந்த மாதிரி வரும்பொழுது அவங்க மணியை வந்து நான் எப்படியாவது ஃபோன் நம்பரை போட்டு நீங்கள் கரெக்டாக சொல்லுங்கன்னு சொல்லித்தான் நான் கொஞ்சம் நேரம் எடுத்து தீர்வை சொல்கிறேன். பொருத்தத்தில் பாருங்கள், பேர் ராசிக்கு பொருத்தம் பாருங்கிறாங்க. பேர் ராசிக்கு பொருத்தம்னா அது என்ன அர்த்தத்தில் கேட்குறாங்கன்னு தெரியல. அந்த காலத்தில் வந்து பேர் வந்து இந்த நட்சத்திரத்தில் பிறந்தா என்னென்ன பேர் வரும்னு சொல்லி வச்சுருப்பாங்க. அது டோக்கன் கட்டுற மாதிரி தாங்க. இப்போ நான் ஹாஸ்பிட்டலில் போய் டோக்கன் போடுறேன் பாருங்களேன், டோக்கன் நம்பரை கூப்பிட்றாங்களா, அது மாதிரி நம்ம பேரில் இந்த நட்சத்திரத்தெல்லாம் பிறந்திருப்பார், அப்போ இந்த ராசி, புரியுதுங்களா, அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். அப்படி பார்த்தாலுமே ஏழரை சனி அஷ்டம சனி இதுகளை தான் நம்ம கணிக்க முடியும் ஒழிய சுய சாதகத்தை பார்க்க முடியாது. அப்போ 2 பேருக்கு பொருத்தமாக இருக்கான்னு கேட்குறாங்க. இது என்ன அர்த்தம் தெரியல, இப்படிலாம் சொல்லி வந்திருக்காங்க. ஆனால் பேர் பொருத்தம் பார்த்துமே நல்லா இருக்கும்னு சில பேர் சொன்னாங்கன்னா அங்கே வந்து செயல்படுறது தசாபுத்தி அமைப்புகள், அவங்க ஜாதகம். அப்போ லவ் பண்ணுறவங்கெல்லாம் நல்லா இருக்காங்களே, அப்போ அவங்க பொருத்தம் பார்க்குறாங்களா? அப்படி இல்லை, நம்ம கையில் எதுவும் இல்லை. ஒருத்தர் பிறந்துட்டாருன்னா அவருக்கு மனைவின்னா எங்கேயோ ஒரு இடத்துல பிறக்கிறாரு, கண்டிப்பாக பிறப்பார். அது ஆட்டோமேட்டிக்காக அது வந்து சேருது, நம்ம பார்த்து கொடுக்குறோம், அவ்வளோதான். இறைவனோட அதாவது முன்ஜென்ம அமைப்பில் என்னால் தான் நமக்கு வருவாங்கன்ற அமைப்பில் வரக்கூடிய மனைவியோட குணம், பெண்ணாக இருந்தால் கணவனோட எப்படி குணம், சம்பாத்தியம் எல்லாமே சொல்லலாம். குணங்கள் அனைத்தையுமே தெளிவாக சொல்லித்தானே நான் பொருத்தம் பார்க்குறேன். அந்த பொருத்தம் பார்க்குற அமைப்பில் ஜாதகம் இருந்தால் தாங்க நம்ம நல்லா பார்க்க முடியும். இதெல்லாம் வந்து ஒரு கனிகள் நிறைந்த மரத்தில் கண்ணை மூடிக்கிட்டு கல்லை கொண்டு அடிக்கிற மாதிரி விழுந்தா விழுகுது அப்படிங்கிற அமைப்பில் தான் ஏதோ ஒன்று தான் அப்படி பொருந்தும் ஒழிய, தெளிவாக பார்க்கணும்னா ஜாதகத்தை வச்சு தான் நம்ம பார்க்கணும். அதே மாதிரி 30 வயசு ஆயிடுச்சு பொருத்தம் பார்க்காம இது பொருத்தமே பார்க்க தேவையில்லைங்கிறது தவறு. தோசை எந்த வயசில் வருங்கிறது தெரியுமா? அதெல்லாம் சொல்லவே முடியாது. 35 வயசுக்கு மேலே கல்யாணம் பண்ணி ஒரே வருஷத்தில் பிரிஞ்ச ஜாதகம்னு என்கிட்ட இருக்குது. அதே நேரத்தில் சின்ன வயசில் கல்யாணம் பண்ணிட்டோம்னா சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு கிடையாது. நம்ம என்ன கர்மாவோ அது நடக்கும். எப்போ கல்யாணம் பண்ணணுமோ அப்போ பண்ணணும், சரிங்களா? அதே மாதிரி திருமண வாழ்வின் தரம் இப்படித்தான் உனக்கு அப்படி சொல்லிட்டோம்னா அவங்க நிம்மதியாக இருப்பாங்க. ஆகா ஓஹோ 10 பொருத்தம் இருக்குது அமோகமாக வாழ்வேன்னு சொன்னால் அங்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க, சரியா? நம்ம அந்த அனுகூல பொருத்தம்படி பார்த்து நம்ம திருமணத்தை முடிக்கணும். பேர் ராசிக்கு கண்டிப்பாக திருமண பொருத்தம் பார்க்க முடியாதுங்க. மக்கள் இதை நல்லா தெரிஞ்சுக்கிறணும். ஜாதகம் எழுதுங்க அவசியம். பிறந்த உடனே ஒரு மாதம் சென்று எழுதலாம், ஒரு வருஷம் சென்று எழுதணுங்கிறதெல்லாம் கிடையாது. அந்த காலத்தில் விளக்கு வெளிச்சங்கள் கிடையாது, மருத்துவங்கள் கிடையாது. இப்போ பிறந்த உடனே நவீன மருத்துவம்லாம் இருக்குது. ஒரு மாதம் புண்ணிய வாசனம்ங்கிறது இருக்குல்ல, அது முடித்த உடனே நம்ம ஜாதகத்தை எழுதிக்கலாம். ஜாதகம் எழுதணும்னாலும் நான் வந்து கொரியரில் அனுப்பி வைப்பேன். வெளியூர் நண்பர்கள் என்னை தொடர்பு கொள்ளுங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொண்டீங்கன்னா ஜாதகமும் சிறப்பாக நான் எழுதி தருவேன். திருக்கணிதப்படியே எழுதி தருவேன். வாக்கியத்தை எழுதிட்டு திருப்பிக்கிட்டு ஒட்டிக்கிட்டு வேலை வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. திருக்கணிதத்தில் அழகாக போட்டு எழுதிடலாம். கம்ப்யூட்டர் அடித்தாலும் ஏகப்பட்ட கட்டங்கள்லாம் தேவையில்லை. அதில் பலன்கள் மாறி வரும். கணக்கு தான் கரெக்டாக வரும். பலன்கள் ஒரு ஜோதிடர் தானே பதிவு பண்ணுறாரு. செவ்வாய் தோஷம் இப்போ நான் சாஃப்ட்வேர் பயன்படுத்துகிறேன், அதில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் தோஷம் உண்டுன்னு இருக்கும், ஆனால் செவ்வாய் தோஷம் இல்லை, புரியுதுங்களா? அப்புறம் சுபத்துவம் பாபத்துவத்தெல்லாம் கம்ப்யூட்டரில் கொண்டு வர முடியாது. மனித மூளை கணக்கு போடுறது எந்திரம், பலன் சொல்கிறது மனித மூளை. அதைத்தான் நம்ம நினச்சிக்கிறணும். எதுவும் எப்பவும் மாறும். அதனால் பேர் ராசிக்கு பலன் பார்க்குறதோ பேர் ராசிக்கு பொருத்தம் பார்க்குறதோ ஆகாத செயல். ஜாதகத்தை எழுதுங்க தெளிவாக. நல்ல ஜோதிடர்கிட்ட, என்கிட்ட மட்டும் இல்லை, நல்ல ஜோதிடர்கிட்ட காட்டுங்க. தெளிவான பலனை தெரிஞ்சுக்கிட்டு நிம்மதியாக வாழுங்க. எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வர்ற வீடியோக்களை நீங்கள் பார்க்கலாம். உங்கள் ஜாதகத்தில் எந்த ஒரு பலனாலும் சரி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவாக கிரக விளக்கத்தோடு பலன் சொல்கிறேன். நன்றி, வணக்கம். வேறொரு வீடியோ நாளை சந்திப்போம்.